வெற்றி எனக்கு வெற்றி, வெற்றி எனக்கு. என்ன அகம்பாவம்! மண்டலம் புகழும் காதி மைந்தனான வசிஷ்டனால் முனிவரால் வீண்டன மீதியை கொண்டதோ சக்தி வேந்தனை பொய்யனாக்க கொன்றதோர் எண்ணத்தோடு கொற்றவன் சபையை நாடி செல்கின்றேன். அயோத்தி நாட்டை நாடி வந்து அரசு சபையை நாடி வந்து விட்டோம். அங்கே யாரோ ஒருவன் ஒருவாறு அங்கிருந்தும் அழைகின்றானே, யார் என்று பார்ப்போம். ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் தெரிகின்றான் மாணவன்.
என்ன கெடா பேசுது?
டேய், நீ யார்?
நான் அரண்மனை காவலன்.
அரண்மனை என்ன காவலன்?
காவலன். ஏன் எந்த காவலன் இருந்தா நீங்க யாரு?
என்னை யார் என்று கேட்கின்றாய்? என்னை நல்லாப்பா, உற்றுப்பா.
நல்லா பார்த்துட்டேன். கண்ணு தெரியுது, நல்லா உத்துவே பார்க்கிறேன்.
காதினின் மைந்தன்.
காதல் அப்படி வசதி இருக்கத்தான் செய்யுது.
அடே அதிக பிரசங்கி, என்னை பார்த்தாலே தெரியலையா?
அதான்
நானே விஸ்வாமித்திர மகரிஷியானவன்.
விஸ்வ
விஸ்வாமித்திர மகரிஷி.
விஷயமா கழுத மூத்திரம் கதை மூத்திரமா குதிரை மூத்திரமா?
டேய், அதிகமாக பேசினால் உன்னை கழுதையாக சமைத்து விடுகிறேன்.
கழுதியா சபிச்சிருவீங்களா?
அது என்ன கழுதையாக சமைப்பேன் தெரியுமா?
என்ன கழுதியா சபிப்பீங்க? ஆண் கழுதியா பெட்டை கழுதியாவா?
பொட்ட கழுதையாக சமைப்பேன். ஆமா,
வேணாம் சாமி, பெட்டை கழுதியா சொன்னீங்கன்னா ரொம்ப சிரமம், தாங்க முடியாது.
காஜிமா நகரத்தில் மைந்தன் காதியின் மைந்தன் விஸ்வாமித்திரன் வந்திருக்கிறேன் என்று சொல்.
மகரிஷியே, நான் நேரடியாக மன்னரை பார்க்க முடியாது. நான் அமைச்சர் பெருமானை பார்க்க வேண்டும். அவருக்கு தகவல் தெரிவித்து அவர்தான் மன்னரை தகவல் தெரிவிக்க வேண்டும்.
ஏண்டா, நான் என்ன கேட்கின்றேன்? உன்னை உன் கல்லாக சப்தி விடுவேன். அவன் சொல்வதை கேட்காதுமா?
கல்லா அல்லவா? பெரிய கல்லா சின்ன கல்லா?
ஆமா, பெரிய கல்லாக சமைத்தால் நீ வீட்டுக்கு உபயோகப்படுவார். பெரிய கல்லாக சமைக்க மாட்டேன், உன்னை சிறிய கல்லாக சமைத்து விடுவேன்.
சிறிய கல்லா வேணாம்,
அப்பத்தான் போறவர்கள் வர்றவர்கள் தொலைத்து எரித்து விடுவார்கள்.
சிறிய கல்லா வேணாம்.
எதற்கும் வர மாட்டார்.
கம்மாயில தண்ணி இல்ல, எல்லாம் பேண்டுட்டு தொடச்சு தெரிஞ்சிருவாங்க.
நான் இங்கு எதற்கு வந்திருக்கிறேன் தெரியுமா?
தெரியலங்க.
அயோத்தி மன்னன் ஹரிச்சந்திரனை பார்க்க வந்திருக்கின்றேன்.
என்னுடைய மன்னரை பார்க்க வேண்டும்.
நான் வந்திருப்பதாக தகவல் சொல்.
நான் அமைச்சரை தகவல் கூறுகிறேன். அமைச்சர் மன்னரை சந்திக்க வாய்ப்பு.
அமைச்சர் பெருமானுக்கு வணக்கம்.
மகாபிரபு வர வேண்டும்.
அமைச்சருக்கு வணக்கம். மன்னரை காண விஸ்வாமித்திர மகரிஷி வந்திருக்கிறார்.
அப்படியா?
ஆம்.
ராஜர்ஷியா வர வேண்டும்.
வாருங்கள்.
மன்னா, தாங்கரைக்கான ராஜரிஷி இங்கே விஜயம் செய்திருக்கிறார். தங்களுடைய நோக்கம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வாருங்கள்.
அமைச்சரே, உனது அரசரை வருகை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று
ஏதோ வருகின்றார்.
வாருங்கள் சுவாமி, வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
ஹரிச்சந்திரா
தாங்கள் ஆசார வாசலில் நிற்கலாமா?
வாழ்க.
வாருங்கள், மாளிகைக்குள் எழுந்திருங்கள், வாருங்கள். தாராபதி, நமது ஆசார வாசல் நின்றது வரை நமது மாளிகைக்குள் அழைத்து வந்திருக்கிறேன். விஸ்வாமித்திர மகரிஷி வந்திருக்கிறார்.
விஸ்வாமித்திர மகரிஷி வந்திருக்கிறார் என்றால் நாம் செய்த பாக்கியம் அல்லவா?
சுவாமி வாருங்கள்.
இப்பொழுதே அவரை காண வேண்டும். வர வேண்டும் சுவாமி, வர வேண்டும். மன்னவன் வந்தாரடி தோழி, மன்னவன் வந்தாரடி தோழி, மன்னவன் வந்தாரடி தோழி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்து மன்னவன் வந்தாரடி தோழி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்து மன்னவன் வந்தாரடி. செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், மன்ன கன்னத்திலே கவிதை சரம் தொடுப்பேன், பக்கத்திலே கவிதை சரம் தொடுப்பேன். மூன்று தமிழ் மாலை சூட்டிடுவே, மூன்று தமிழ் மாலை சூட்டிடுவே. இனி முப்பொழுதும் கற்பனையில் அற்புதமாய் வாழ்ந்திருக்கும் மன்னவன் வந்தாரடி தோழி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தாரடி. உமைய கோவனின் வேணிகள் ஆடிட நாயகன் நாயகன் பாவனை காட்ட வரும் மன்னவன் வந்தாரடி.
சரிகம பதனி உரமொடு சதியொடு நாத கீத ராகம் பாவம் தான் பெறவே மன்னவன் வந்தாரே. காதற் கவிதை கடலென பெருகிட மாதர் மனம் மயிலின தவிரவே மன்னவன் வந்தார. திருமலர் மனம் பெற குறுநகை நலம் பெற மலவினி சிவந்து கணித கணி நிறவே மன்னவன் வந்தார். தித்தித்தாலது சம்பர்க்கின்றோம் கற்பி தாவினும் அங்கென்றோம் இன்பத்தால் ஒரு வாதற்கின்றோம் கற்பித்தாவி மாவை மன்னோயன் மன்னவர். இரவினிலே புது மலர் தாதா திருமால் பாப்பா தாமதமாம்மா மயிலனை பார்ப்பா. இரவினிலே புது மலர் திருமால் பா தாமதமா மயிலனை பா. நீதபமக நீதபமக நிதபமகா ததமது தலைவா ரிகமபதனிசா கருணை தலைவா மதுமிகு முதல்வா வா பரம்பொருள் இறைவானா உறவினில் வரவானி திரியருள் வெலவா ஆளும் புவியேலும் கடலேனும் நடமாடும் வடிவாரா அருள்தாராய். ஆளும் புவியேலும் கடலேலும் நடமாடும் வடிவாராயருள் தாரா. அனுதினை உன்னை வழிபடும் மடமையே நீ ஒரு தலைவனை பணிவதில்லை. மன்னவர் வந்தாரடி.
சுவாமி, எங்களை நாடி வந்தது நாங்கள் செய்த பாக்கியம். வந்த விவரத்தை விவரமாக கூறுங்கள் சுவாமி. எங்களுக்கு எல்லோருக்கும், என் நாட்டு மக்களுக்கும், என் குழந்தைக்கும், என்னை சான்றோர்களுக்கும் நல்ல ஆசீர்வாதம் தர வேண்டும் சுவாமி.
மங்களம் உண்டாக.
மந்திரியாரே, மந்திரியாரே, வாருங்கள்.
மன்னா,
எனது தந்தைக்கு அந்தரத்தில் சொர்க்கம் அமைத்துக் கொடுத்தவர் விஸ்வாமித்திர மகரிஷி வந்திருக்கிறார்.
இவர்தான். ஆமா, அப்படியா?
தாங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள்.
ராஜரிஷியே வணங்குகிறேன். வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே.
வணக்கம் பலமுறை சொன்னே சபைதனில் முன்னே மகிழ்ச்சி முன்னே
நல்ல பண்பாடு மறவாத உள்ளம்
இந்த பண்பாடு மறவாத
என்றும் தென்னாட்டு வழிகாட்டும் தெய்வம். வணக்கம் பலமுறை சொன்னே சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. அன்பு மொழி காட்டும் ஐதீக தெய்வம், அருமை மலை போல வாழும் என் தெய்வம்.
கொடியீந்து உகந்து எங்கள் திருநாட்டு புதமான நலங்கு
ராஜரிசி என்றேன், அன்பு தெய்வம் என்றேன்,
வணங்குகின்றேன் மகிழ்ச்சி வணங்குகின்றேன்.
அடியேன் வணங்குகின்றேன், அடியேன் வணங்குகின்றேன். வணக்கம் பலமுறை சொன்னே சபையினர் முன்னே தமிழ் மகன் கண்ணே. வர வேண்டும் மகரிஷி.
வாழ்க வாழ்க.
மந்திரியாரே, தாங்கள் சென்று தங்களின் பணியை செய்யுங்கள்.
உடனே
தாராபதி, நீ அந்த புறம் செல். நான் சுவாமியை விசாரித்து விட்டு வருகிறேன். சுவாமியை வணங்கிவிட்டு செல்.
மங்களம் உண்டாகட்டும்.
சுவாமி, என்னையோர் பொருட்டாய் எண்ணியே, என்னையோர் பொருட்டாய் எண்ணியே, இத்தனை தூரம் ஏது வந்து இங்கு நல்கியே.
என்னை போர் என்னைய எத்தனை போரும் எகு
அன்னை தந்தை நீயலாது அம்புவியில் வேறு ஏறு.
அன்னை தந்தை நீரல்லாது அம்புவியில் வேறில்லாது
அடியனை அருபுரியும் இருதனி கொடியது பசுபதியது என்னையோ போருட்டாய் நீயே.
என்னை போர் போருட்டாய் என்னை எத்தனை
எத்தனை கோரம் ஏது வந்து இங்கே நீயே. கையினில் கமண்டலதாரா ருத்ராட்ச மாலை கண்டத்தில் அணிந்த சிங்காரா.
கையிலே காமண்டலத்தாரால் அணியில் ருத்ராட்சமாலை அணிந்த சிங்காரா.
செய்ய பூலி தோளுடைய கீழோரு பொற்சடையாய். செய்ய பூலி தோளுடைய கீழோரு பொற்சடையாய். திகழ முப்பிரி மூன்று எங்கே மகர கூண்டல ஒத்துழைக்கிட என்னையோ ஒரு தாயின் நீயே. எத்தனை தூரம் ஏது வந்து இங்கே நீயே. சுவாமி, தாங்கள் என்னை நாடி வந்த காரணம்
Arichandra, என்னை போன்ற தவசிகள் இப்படி பெரியோரை நாடி வருவதென்றால் காரணமில்லாமல் வருவாரா? உங்கள் காரணமாக வந்து
என்ன காரணமாக வந்தீர்கள்?
ஹரிச்சந்திரா, உலக மக்கள் நலமோடு வாழ்வதற்காகவும் நாட்டு மக்கள் நலமோடு வாழ்வதற்காகவும் நான் ஒரு வேள்வியாகம் செய்ய போகிறேன்.
சரி, அதற்காக
அதற்காக கொஞ்சம் திரவியம் பெற்றுக்கொள்ள போகலாம் என்று.
திரவியமா எவ்வளவு வேண்டும்?
ஆமா,
நான் தருகிறேன்,
அப்படியா? கொடுத்து விடுவாயா?
கொடுத்து விடுவேன்.
கேட்டவுடனே தடையின்றி தடையின்றி
உலக நன்மைக்காக செய்கிறீர்கள் அல்லவா? தடையின்றி கொடுப்பேன். தங்களுக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் கேளுங்கள்.
கேட்கின்றேன். வட்ட பாறையின் மீது மதையானை நிறுத்தி அதன் மீது ஆகாரம் உள்ள புருடன் ஏறி அவன் கையில் வெள்ளி கவன் கொடுத்து அம்மாணிக்க கை வைத்து சுழற்றி அடித்தார்.
மற்ற பாதையின் மீது
எவ்வுயரம் போய் கீழே விழுந்து எழுமோ அவ்வுயரம் திரவியம் கொடுக்க வேண்டும். கொடுப்பாயா?
இவ்வளவுதானே? தருகிறேன் சுவாமி, தருகின்றேன்.
தருகின்றார். எங்கே கொடுக்க?
மந்திரியாரே, அமைச்சர் மகனே, மந்திரியாரே, கேட்டதை அவர் என்ன கேட்டார் என்று தெரியுமா? மற்ற பாறையில் வந்து மதகரியை நிறுத்தி அதன் மீது ஆங்காரமுடன் ஏறி நின்று அவன் கையில் வெள்ளி கவன் கொடுத்து அதில் மாணிக்க கல் வைத்து சுழற்றி எறிந்தால் எவ்வுயரம் போகுமோ அவ்வுயரம் பொன் குவியல் கேட்கிறார். எதற்காக தெரியுமா? நாட்டின் நன்மைக்காக யாகம் செய்ய போகிறார். அதை இப்பொழுது தருகிறேன் என்று சொல்லிவிட்டு நமது பொக்கிஷ சாலை கடைக்கு சென்று பொற்குவியலை குவித்து கொடுக்கலாம். வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
வாருங்கள்.
கிடைத்தது, கிடைத்தது.
ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா, நான் வசிப்பதோ கானகம்.
சரி,
ஆகையினாலே நீ கொடுத்த பொருளை அங்கே கானகத்தில் வைத்திருக்க முடியாது.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
திருடர்கள் அதிகம்.
சரி,
ஆகையினாலே நான் வேள்வியாகத்துக்கு முகூர்த்த வைத்து அந்த திரவியத்தை பிறகு பெற்றுக் கொள்கிறேன். அதுவரை உன்னிடத்திலே அந்த திரவியம் இருக்கட்டும்.
சுவாமி, சுவாமி, தங்களை போன்ற மனிதர்களுக்கு கொடுத்த பொருளை நான் வைத்துக் கொண்டால் நன்னிலை வாயில் நகரட்டு போவதாக சுருதிகள் கூறியபடியால் இப்பொருளை நான் வைத்துக் கொள்ள முடியாது. தயவு செய்து நாங்கள் எடுத்துச் செல்லுங்கள்.
ஹரிச்சந்திரா, ஏன் பதறுகிறாய்? நான் சொல்லும்படி கேள். உனது அரசாங்க முத்திரையும் எனது ருத்ராட்ச முத்திரையும் அந்த களஞ்சியத்திலே இட்டுவிட்டால் அந்த திரவியத்தை எடுக்க போகும்போது என்னுடைய ஞாபகம் வந்துவிடும். ஆகையினாலே எனது ருத்ராட்ச முத்திரையும் உனது அரசாங்க முத்திரையும் இட்டு விடுவோம். வாருங்கள்.
மந்திரியாரே, இவர் சொல்வது சரியாகத்தான் இருக்கிறது. ஆகையால் நமது அவருடைய ருத்ராட்ச முத்திரையும் நம்முடைய ராஜ முத்திரையும் இட்டு அந்த குவியலை அதோ அங்கிருக்கும் குவியல் மீது வைத்து முத்திரை செய்யுங்கள். செல்லுங்கள். வா.
ஹரிச்சந்திரா, கேட்டவுடனே திரவியத்தை கொடுத்து விட்டார். பாரடா, பார், உனது சீடன் ஹரிச்சந்திரன் இனி படும்பாட்டை பார், என்ன செய்ய போகின்றேன் பார். ஆவா, கேட்டவுடனே இவ்வளவு திரவியத்தை கொடுத்து விட்டான். இந்த திரவியமெல்லாம் எப்படி வருகின்றது? அவன் நாட்டு மக்கள் குடிகள் பயிரிடும் நாளைதானே குவிகிறது பணம். அதனாலதானே அவன் அகந்தை இல்லாமல் கொடுத்து விட்டான் திரவியத்தை. கேட்டவுடனே கொடுத்து விட்டாரே. சிக்கிக் கொண்டான் அல்லவோ?
சுவாமி, சுவாமி, என்ன இது? ஹரிச்சந்திரன் சிக்கிக் கொண்டான் என்று பாடுகிறீர்களே, என்ன?
அரிச்சந்திரா, கேட்டவுடனே திரவியத்தை கொடுத்து விட்டாய் அல்லவா?
ஆமா.
அந்த திரவியத்தை பெற்றுக் கொண்டவுடனே அந்த திரவியம் வாங்குறவனை ஆனந்த கூத்தாடினேன் அல்லவா?
சரி.
ஆகையினாலே லாட சங்கையானது என் காதிலே சிக்கிக் கொண்டு அது எடுத்து வேறு ஒன்றும் இல்லை.
வேறு ஒன்றுமில்லை, வேறு ஒன்றுமில்லை.
பைய பைய ஹரிச்சந்திரா, உண்மையிலேயே நீ சத்தியவன் தான். கேட்டவுடனே திரவியத்தை கொடுத்து விட்டாய் அல்லவா?
ஆமாம்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
சந்தோஷமாக இருக்கிறீர்கள் அல்லவா? சென்று பிரபா.
ஆமா. ஹரிச்சந்திரா, கேட்டவுடனே திரவியத்தை கொடுத்து விட்டாயா? நீ மகிழ்ச்சி அடைகின்றாயா? ஒரு காலம் உன்னை விட மாட்டேன். ஏ மிருகங்கா, ஓடி வாருங்கள். இந்த அயோத்தி மாநகரத்திலே குடிகளிட்ட பயிர்கள் எல்லாம் அழைத்து வாருங்கள். பசிகா, ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள். என் குழந்தை, என் குழந்தை.